ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் வணக்கம், அன்பான வணக்கம். அதாவது இன்றைக்கி தினமலர் இன்றைய நாள் 29/5/2024 புதன்கிழமை. தினமலர் செய்தி நாளிதழ் அதில் மதுரை பதிப்பில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, பக்கம் எண் 4ல் இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது பட்டா உள்ளிட்ட ஆன்லைன் சான்றிதழ் முறைகேடு சிறப்பு ஆய்வுக்கு 14 சிறப்பு அலுவலர்கள் நியமனம். பட்டா மாறுதல், டிரான்ஸ்ஃபரு, சப்டிவிஷன் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அது ஆன்லைன்லேயே பண்ணலாங்கிறத அரசாங்கம் அறிவித்து எப்படியும் கிட்டத்தட்ட 5-6 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் அது உண்மையிலே நடைபெறுகிறதா, அதை சரிபார்க்கணும் அப்படிங்கிற விதத்தில் சிறப்பு ஆய்வு சான்றிதழில் முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் சிறப்பு ஆய்வுக்கு 14 சிறப்பு அலுவலர்கள் நியமிச்சிருக்கிறாங்க அரசாங்கம். அது இன்றைக்கி தினமலர் நாளிதழில் இன்றைக்கு நாள் 29/5/2024 புதன்கிழமை, பக்கம் எண் 4ல் இந்த ஆர்டிக்கிள் பப்ளிஷ் ஆகிருக்கு. இது ஓய்வூதியர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் பயன்படுமே என்ற விதத்தில் தான் இந்த செய்தியை காணொலி வாயிலாக மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் காணொலி வாயிலாக வெளியிடுகிறார். இதில் என்ன உள்ள கண்டென்ட் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்தியில் அவங்க போட்டிருக்கிறதுல, சென்னை, மே 29, தமிழக அரசு ஆன்லைன் வழியே வழங்கும் பட்டா, பட்டா பெயர் மாற்றம் உட்பட 26 வகையான சான்றிதழ்களை பெறுவதில் சிக்கல்கள் தொடர்வதாக வந்த புகார்களை அடுத்து சான்றிதழ்கள் முறையாக வழங்கப்படுகிறதா என ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க 14 சிறப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு உள்ளனர். அதாவது இந்த 26 வகை சான்றிதழ்கள் என்ன அப்படிங்கிறத அது கீழே விவரிக்கிறாங்க. தமிழக அரசின் வருவாய்த்துறை சார்பில் ஜாதி, இருப்பிடம், வருமானம், முதல் பட்டதாரி, வேளாண் வருமானம், வாரிசு, பட்டா, பட்டா பெயர் மாற்றம் உட்பட 26 வகையான சான்றிதழ்கள் ஆன்லைன் வழியே வழங்கப்படுகின்றன. அரசாங்கம் உத்தரவு போட்டு வருஷக்கணக்கில் ஆச்சு. பட்டா பெயர் மாற்றம் செய்ய விரும்புவோர் இ-சேவை மையங்கள் வழியாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இப்போ வந்து ஆன்லைனில் என்னட்டா, இப்போ முந்தியெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, தாலுகா ஆஃபீஸுக்கு போகணும், பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு அவங்க வாங்கின டாக்குமெண்ட்டை காப்பி அட்டாச் பண்ணி அவங்க ஒரு தனியாக ஒரு மனு எழுதி 1 ரூபாய்க்கு கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி தாசில்தார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க சம்மந்தப்பட்ட ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் மற்றபடி விஏஓ, கிராம நிர்வாக அலுவலர் ஆகியவருக்கு அனுப்பிச்சு அதன் மூலமாக அவங்கள்ட்ட என்கொயரி பண்ணி இது உண்மையானதானா, இவர் உண்மையான பர்ச்சேசரா அப்படிங்கிற விவரம்லாம் விசாரித்து, கிராமத்திலே விசாரித்து அந்த குறிப்பிட்டப்பட்ட சர்வே நம்பரில் இவர் தான் ஓனராக டாக்குமெண்ட் படி அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு பட்டா வழங்குற காலம் ஒரு காலம் இருந்துச்சு. அதையெல்லாம் மாற்றிட்டாங்க. மாற்றி பட்டா பெயர் மாற்றம் செய்ய விரும்புவோர் இ-சேவை மையங்கள் வழியாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற சிஸ்டம் போட்டாங்க அரசாங்கத்தில். ஆனால் அலுவலர்கள் அதில் சிறிய தவறுகளை செய்து விண்ணப்பதாரை நேரில் வரவழைத்து பணம் பெறும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. அதாவது ஆன்லைனில் எல்லாம் போகணும்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டிய இ-சேவை மையத்தில் ப்ரெசென்ட் பண்ணிடலாம். நீங்கள் அப்ளிகேஷன் தேவையில்லை, டாக்குமெண்ட்டு யார்கிட்டருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்களோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு அதை ஸ்கேன் பண்ணி அவங்க வந்து சம்மந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு அவங்க அந்த இ-சேவை மையத்தின் மூலமாக அனுப்புவாங்க. இது தவிர நீங்கள் பட்டா சிட்டாவுக்கு வந்து நீங்கள் ரசீது கிசீது போட்டிருந்தீங்கன்னா அது கனெக்டட் டாக்குமெண்ட்ஸ் என்னெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கோ, தாய் பத்திரம், போக்குவரத்து எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டியது, அப்படியே இ-சேவை மையம் மூலமாக அனுப்பிச்சிட்டிங்கன்னா அது தாசில்தாருக்கு சென்றடையும். அவங்க இன்டர்ன் அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணி என்ன செய்வாங்க, சம்மந்தப்பட்ட டிடி, டிப்டி தாசில்தார், அப்புறம் வந்து விஏஓ ஆகியவர்களுக்கு அனுப்பிச்சு அவங்கள்ட்ட இருந்து அறிக்கை கேட்குறதுக்கு எல்லாம் ஆன்லைன்லேயே நடக்கும். டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் மின்னஞ்சல் தானே, அந்த மாதிரி தானே இப்போ இதெல்லாம் ஆன்லைனுங்கிறது. அதனால் சம்மந்தப்பட்ட விஏஓக்கு அதை வந்து அந்த அலுவலர்கள் மூலமாக விஏஓக்கு நேரடியாக வந்துடும். விஏஓ கிராமத்தில் விசாரிப்பார், அவர்கிட்ட இருக்க கணக்கு வழக்கெல்லாம் சரி பார்ப்பார். இந்த பட்டாவில் இத்தனாவது சர்வே நம்பரில் இவர் வாங்கியிருக்கிற சர்வே நம்பரில் உள்ள சொத்து யார் பேரில் இருக்குது முதல்ல, அதை இவர் எப்படி வாங்கியிருக்காரு, வில்லங்கம் இல்லாமல் இருக்கா, வில்லங்க சான்றிதழும் கொடுக்கணும். கடந்த 12 ஆண்டுகளுக்கு வில்லங்க சான்றிதழ் கொடுக்கணும். அதெல்லாம் அந்த இ-சேவை மையத்தில் ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு, இது வந்து சப்டிவிஷன் கேஸாக இருந்தால் அந்த சப்டிவிஷனுக்கு உண்டான அந்த ஃபீஸ் கட்டின அந்த தொகை கட்டினதுக்கு உண்டான ரசீது, சப்டிவிஷன் பண்ணதுக்கு உண்டான அந்த எஃப்எம்பி காப்பி ஏற்கனவே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எஃப்எம்பி காப்பி அட்டாச் பண்ணி எல்லாம் கொடுக்க சொன்னாங்க. இ-சேவை மையத்தின் மூலமாக நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கலாம், அது தாலுகா ஆஃபீஸ் போயிடும். In turn that will be forward to the concerned lower level officers for verification issue of patta. இப்படி தான் சிஸ்டம் இருந்துச்சு. ஆனால் அது என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, பட்டா பெயர் மாற்றம் செய்ய விரும்புவோர் இ-சேவை மையங்கள் வழியாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அலுவலர்கள் அதில் சிறிய தவறுகளை செய்து விண்ணப்பதாரை நேரில் வரவழைத்து பணம் பெறும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ஒருவர் நிலம் வாங்கி பட்டாவுக்கு விண்ணப்பித்தால் அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்தால் பட்டா வழங்கலாம். ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் கிளியராக இருக்குது. ஒரு ஃபுல் ஃபீல்டு 2 ஏக்கர் வாங்கியிருக்கிறாரு ஒரு கிராமம், சின்னப்பட்டின்னு ஒரு சின்ன ஒரு பேருக்கு சொல்ல ஒரு சின்னப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அதில் பட்டா நம்பர் 196 சர்வே நம்பர் 210 5 உட்பிரிவு 5, அது ஏற்கனவே ஒருத்தர் வந்து 2 ஏக்கர் வச்சுருந்துருக்கிறாரு. இந்த 2 ஏக்கர்ஸை அப்படியே கிரயம் பண்ணி கொடுத்துருக்காரு இன்னொரு இப்போ உள்ள பார்ட்டிக்கு. அவர் அப்ளிகேஷன் கொடுக்குறாரு. கொடுத்து அதுக்கு உண்டான ஃபீஸு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணுமோ அதை பூரா இசேவை மையத்தில் அனுப்பிச்சிடுறாரு.
இப்படி அதை வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. வில்லேஜ் லெவலில் வந்து அவர் சொல்லியிருக்கிற அந்த சர்வே நம்பர் சரியாக, போட்டிருக்கிற டாக்குமெண்ட்டு யார்கிட்டருந்து வாங்கியிருக்கிறாரோ அவர் உரிமையாளர் தானா, இல்லை வேறு ஃப்ராடு பார்ட்டியா எப்படிங்கெல்லாம் விஏஓ லெவலில் கிராமத்தில் விசாரிக்கிறது எல்லா விஷயமும் தெரிஞ்சு போகும். அவங்க கிராம காவலர்கள் இருக்காங்க, அவங்க எல்லா விஷயத்தையும் கிரகிச்சு வந்து கிராம நிர்வாக அலுவலருக்கு சொல்லிடுவாங்க. இன்டர்ன் அவங்களே நேரடியாக கூட கூப்பிட்டு விசாரிக்கவும் செய்யலாம், சந்தேகப்பட்டால் மாத்திரம். அப்படி இல்லாமல் நேரடியாக இந்த எல்லாம் சரியாக இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன செய்ய வேண்டியதாக ரெக்கமெண்ட் பண்ணி தாசில்தாருக்கு திருப்பி அனுப்பிச்சிட வேண்டியது. இதுதான் சிஸ்டமாக இருந்துச்சு. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு வெகு எளிதாக இதுதான் அரசாங்கம் அறிவித்தது. சரியாக இருந்தால் பட்டா வழங்கலாம். ஆனால் நிலம் விற்றவர் பெயரையும் பட்டாவில் சேர்த்து வழங்குகின்றனர். விற்றவர் வேறு, அவர் ஏற்கனவே ஒன்ஸ் ஃபார் ஆல் வந்து அவர் தன்னிட்டிருந்து நிலம் விற்று அதை வந்து டாக்குமெண்ட் ஷேப்பில் கொடுத்துட்டாரு. அதுக்கு பெரிய ஒரு தொகை வாங்கியிருப்பார், வாங்கிட்டு தான் அவர் கொடுக்குறாரு. பழையபடி அவர் பேரையும் சேர்த்து போட்டால் என்ன அர்த்தம்? ஜாயின்ட் பட்டா கொடுத்தா அது என்ன அர்த்தம்? புதுசாக வந்து 2 ஏக்கர் அவர் வாங்கியிருக்காருன்னு சொன்னால் அந்த 2 ஏக்கருக்கு உண்டான தனித்து பிரித்து இவர் பேரில் அது 2 ஏக்கர் வந்து தனியாக இருக்குது ஒரு சர்வே நம்பரில். அதை இவர் வாங்கிட்டாருன்னா இவர் பேருக்கு தானே மாற்றணும். ஏற்கனவே இருந்த ஒரிஜினல் பட்டாதார் பேரையும் சேர்த்து ஜாயின்ட் பட்டாவை போட்டு அவங்கள வந்து அப்ளிகேஷன் கொடுத்தவங்கள எப்படி இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத நொந்து போகிற மாதிரி செஞ்சிடுறாங்க சில ஐட்டங்களில், சில வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன். அதுக்காக எல்லோரும் செய்கிறாங்கன்னு சொல்ல வரல. ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரிலாம் தவறுகள் நடந்து மனுதாரர்களை அலைய விடுறாங்க அப்படிங்கிறத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவ்வாறு செய்தீர்கள் என தாலுகா அலுவலகத்தில் கேட்டால் நேரில் வரவழைத்து குறிப்பிட்ட தொகை பெற்றுக்கொண்டு மறுபடியும் விண்ணப்பிங்கள் என்று கூறி அதன்பின் விண்ணப்பித்தவர் பெயரில் பட்டா வழங்குகின்றனர். ஏயா ஏற்கனவே அவர்கிட்ட ஃபுல் ஃபீல்டு தானே, அது கரையை வாங்கி 2 ஏக்கர் தானே, அப்படியே தானே வாங்கியிருக்கிறாரு, அதில் என்ன இருக்குது? அவர் பேர் ஏன் பழையபடி திருப்பி போட்டீங்க, ஜாயின்ட் பட்டாவில் போட்டீங்க ஒரிஜினல் பட்டாதார அப்படின்னு கேட்டால் பழையபடி நீங்கள் விண்ணப்பிங்க, நேரில் வரவழைத்து குறிப்பிட்ட தொகை பெற்றுக்கொண்டு அப்படி சொல்கிறாங்க. இதில் மறுபடியும் விண்ணப்பிங்க பழையபடி அகைன் அப்படி மிஸ்டேக்காக போச்சு சார், நீங்கள் பழையபடி again you kindly send the application அப்படின்னு சொல்லிட்டு அதன் பின் விண்ணப்ப பட்டா வழங்குகின்றனர் அவர் பேரில், பட்டா மனுதார் பேரில். அதே போல் கூட்டுப்பட்டாவில் 1-2 பேர் பெயரை விட்டு விட்டு பட்டா வழங்குகின்றனர். ஜாயின் பட்டாதாரர்ஸ் வந்து இப்போது 5 பேர் இருக்கிறாங்க வாரிசுதார் அப்படின்னு சொன்னால் 5 பேர் பேர்லேயும் பட்டாவை இன்செர்ட் பண்ணியிருக்கணும்ல, பட்டாவை வந்து சேர்த்து ஜாயின் பட்டாவை இஷ்யூ பண்ணியிருக்கணும். ஆனால் வேணும்னே 2 பேரை விடுறது எல்லாம் சொல்கிறாங்க. இதில் இது வந்து நடைமுறை சாத்தியத்தை இவங்க விசாரிச்சுட்டு தான் அந்த பத்திரிகையில் எழுதுகிறாங்க. அதே போல் கூட்டுப்பட்டாவில் 1-2 பேர் பெயரை விட்டு விட்டு பட்டா வழங்குகின்றனர். இது குறித்து விசாரித்தால் ஏன் இந்த மாதிரி எங்கள் பேரெல்லாம் விட்டுருக்கீங்க, நாங்கள் 5 பேருங்க, என்னங்க நாங்கள் அப்ளிகேஷன் எல்லோரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறோம், 5 பேரும் சேர்ந்து வாங்கியிருக்கிறோம், இல்லை 5 பேர் பேரில் மாற்றுறதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் பூரா உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்ன விசாரித்தால் நேரில் வருமாறு கூறி விடுபட்டவர்கள் பெயரை சேர்க்க குறிப்பிட்ட தொகை சேர்க்கின்றனர், கேட்கின்றனர், பெறுகின்றனர் அப்படின்னு இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஃப்ராடு அவங்க வந்து க்ரியேட் பண்ணிடுறாங்க. கேட்ட பிறகு தான் சொல்கிறது இந்த மாதிரி, ஆமாங்க விட்டு போச்சு சார் தான், நீங்கள் அகைன் அப்ளை பண்ணுங்கள் உங்களை சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தொகை பெற்றுக்கிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. பத்திரிகையில் இந்த செய்தி இப்படி வந்திருக்கு. நேரில் வருமாறு கூறி விடுபட்டவர்கள் பெயரை சேர்க்க குறிப்பிட்ட தொகை பெறுகின்றனர். லஞ்சத்தை தடுக்க அரசு ஆன்லைன் வழி சான்றிதழ் பெற ஏற்பாடு செய்த பின்னும் இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தி பணம் வசூலிப்பது அதிகமாக உள்ளது. இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரை பொறுத்த மட்டும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
அப்புறம் அரசுக்கு அறிக்கை. இது குறித்து அரசுக்கு புகார்கள் சென்ற நிலையில் ஆன்லைன் வாயிலாக சான்றிதழ் வழங்கும் செயல்பாடு குறித்து மே 22ஆம் தேதி தலைமை செயலர் சிவதாஸ் மீனா ஆய்வு செய்தார். என்ன இப்படிலாம் கம்ப்ளைண்ட் நிறையா வந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டு அவர் சீஃப் செக்ரட்டரி என்ன பண்ணிட்டார், எல்லா அவங்க டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பெரிய ஆஃபீஸ், ஹையர் லெவல் ஆஃபீஸர்ஸு அவங்கள கூப்பிட்டுட்டு commissioner land administration, commissioner revenue administration, இந்த மாதிரி முக்கியமான அதுக்கு சம்மந்தப்பட்ட பொறுப்பில் இருக்க கமிஷனர் லேண்ட் ரிஃபார்ம்ஸாக அவங்களையெல்லாம் அழைச்சி அவங்க ஒரு மீட்டிங் அங்கே சென்னையில் செக்ரட்டரியேட்டில் போட்டிருக்கிறாங்க. போட்டதில் இந்த மாதிரி எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வருதுங்க, என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து வருவாய்த்துறை IAS அதிகாரிகள் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர்களை DRO சிறப்பு அலுவலர்களாக மாவட்டங்களுக்கு அனுப்பி ஆன்லைன் சான்றிதழ் செயல்பாடு மற்றும் அதில் நடைபெறும் ஆய்வு செய்து நடைபெறும் முறைகேடுகள் குறித்து ஆய்வு செய்து அவர்கள் மாதந்தோறும் அரசுக்கு அறிக்கை அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஜோனல் ஆஃபீஸர்ஸ் மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போடுவாங்க. சில நேரங்களில் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக வர்ற கெசடா, அதாவது IAS officers என்ன பண்ணுவாங்க, ஒன்று ரெண்டு மாவட்டங்கள் சேர்த்து சேர்த்து போடுவாங்க. போட்டு நீங்கள் போய் அங்கே வெரிஃபை பண்ணிவிட்டு என்ன ஆக்சுவல் பொசிஷன் என்ன அப்படிங்கிறத கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் சொல்லணும். இதில் சொல்லப்பட்ட புகார்கள் உண்மைதானா, இல்லை இவங்க சும்மா சொல்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சரின்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு அவங்கள டெபியூட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். அவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு ஆக்சுவல் இந்த பட்டா ரெஜிஸ்டர்ஸு அதுக்கு உண்டான எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிட்டு இந்த மாதிரி அலக்களிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்க மேலே அரசாங்கத்துக்கு ஆமாம் இவங்க சொல்கிற புகார் சரிதான் அப்படிங்கிறதாக ரிப்போர்ட் பண்ணக்கூடிய தருணத்தினால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, இது குறித்து அரசுக்கு புகார்கள் சென்ற நிலையில் ஆன்லைன் வாயிலாக சான்றிதழ் வழங்கும் செயல்பாடு குறித்து மே 22ஆம் தேதி இந்த மாதம்தான் ஒரு வாரத்துக்கு முந்தி நடந்திருக்கு. செயலர் சிவதாஸ் மீனா ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து வருவாய்த்துறை IAS அதிகாரிகள் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர்களை சிறப்பு அலுவலர்களாக IAS officers as well as district revenue officer, அவர் தான் ரெவென்யூக்கு வந்து மாவட்டத்தை பொறுத்த மட்டும் தலைமையான ஒரு அலுவலர். DRO, RDO, tahsildar, revenue deputy tahsildar, RI, VAO, கிராம காவலர், இதுதான் அந்த ஹீரார்ச்சி. அதிலிருந்து கீழேருந்து மேலேருந்து கீழே வர்றது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க அப்ளிகேஷன் வந்துச்சுன்னா அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி கீழே போகும். விசாரிச்சுட்டு இது சரிதான் சரியில்லை அப்படிங்கிறத அவங்க ரிப்போர்ட் பண்ணுறது கரெக்டாக ரிப்போர்ட் பண்ணணும். ஆனால் வேணும்னே இந்த மாதிரி பேரை விட்டுறது, ஜாயின் பட்டாலும் வேணும்னே ரெண்டு பேரை விடுறது, இல்லை பட்டா மாறுதல் ஃபுல்ஃபீல்டு வாங்கியிருந்தாலுமே பேர் வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக்குன்னு சொல்லி என்னத்தையாவது ரிஜெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அரசாங்கத்துக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் போனதுனால அவங்க சீஃப் செக்ரட்டரி திரு சிவதாஸ் மீனா IAS அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. கூட்டம் போட்டு அதில் இந்த ஆய்வு செய்தபடி குறிப்பிட்ட எல்லா மாவட்டங்களுக்குமே 14 இதில் போட்டிருக்காங்க. 14 மாவட்டங்களுக்கு சிறப்பு ஆய்வுக்கு 14 சிறப்பு அலுவலர்கள் நியமனம். 14 மாவட்டம் இல்லை, 14 சிறப்பு அலுவலர்கள் நியமனம் போட்டிருக்காங்க.
இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படிங்கிறத அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. உண்மை இருந்தால் அவங்க அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. சரிதான், சரியாக தான் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா சரியாக ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லை சில இடங்களில் அந்த மாதிரி தவறுகள் நடக்கும் பட்சத்தில் அதை வந்து முறைகேடு பற்றி சிறப்பு ஆய்வுக்கு அனுப்பப்பட்ட அந்த சிறப்பு அலுவலர்கள் வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. அதன் மேலே அலுவலர்களுக்கு மேலே யார் அதை செஞ்சாங்களோ இந்த மாதிரி தவறு செய்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடும். இது இனிமேல் தான் நடக்க போகுது. என்னோட 22ஆம் தேதி மீட்டிங் நடத்தியிருக்கிறாங்க. யார் யார் எந்தெந்த மாவட்டத்திற்கு இதை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இதில் இல்லை. அப்புறம் நடுவில் ஒரு கேப்ஷன் போட்டு ஆய்வில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த செய்தியில் நடு கொண்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆய்வில் என்ன நடக்கும்? சிறப்பு அலுவலர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களில் 1 or 2, என்னடா இப்போ வந்து கிட்டத்தட்ட 32 மாவட்டம், 37, 38 மாவட்டங்கள் ஆயிடுச்சு. எல்லாம் மாவட்டங்களாக இருந்திருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு சிறுசாகி 38 மாவட்டங்கள் தான் இப்போ இருக்குது எல்லா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும். அதில் வந்து அதில் எழுதியிருக்காங்க ஆய்வில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பு அலுவலர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களில் அப்படின்னா ப்ளூரலில் போடுறாங்க. அப்போது 1 or 2 districts இவங்க பார்க்குற மாதிரி 2ஓ 3ஓ சேர்த்து போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் ஆன்லைன் வழியே எவ்வளோ சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன, எப்படி ஆன்லைனில் கொடுக்குறாங்க, எத்தனை நம்பர் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ் இஷ்யூடு, பட்டா பெயர் மாற்றம் எத்தனை பேருக்கு வழங்கப்படுகிறது என கணக்கிட்டு அறிக்கை அளிப்பர். இந்த மாதிரி வந்து வெரிஃபை பண்ணி பார்க்குற போது அவங்க உண்மையிலே இதெல்லாம் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் பார்த்த பிறகு இந்த மாதிரி ஒவ்வொரு தாலுக்குலேயும் இல்லை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இத்தனை இத்தனை பட்டா வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க கணக்கிட்டு அறிக்கை அனுப்புவாங்களாம். குறிப்பிட்ட சில தாலுகாக்களிலிருந்து நிலுவையில் உள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களில், அதாவது ஒரு டெஸ்ட் கேஸாக ஒரு தாலுகாவில் எடுக்கிறது, எடுத்து இப்போ மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் திருமங்கலம், மதுரை மேற்கு, மதுரை கிழக்கு, அப்புறம் மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, உசிலம்பட்டி, அப்புறம் இப்போ கள்ளிக்குடி வந்துருச்சு, அப்புறம் அதே மாதிரி பல திருப்பரங்குன்றம், இப்படி பல்வேறு முந்தைய ஏற்கனவே வந்து 6 வட்டங்கள் இருந்தன. இப்போ நிறையா உடஞ்சி அரசாங்கத்தின் உத்தரவின் பிரகாரம் அதாவது இயங்கிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் தாசில்தார்கள் தனித்தனியாக போட்டு அவங்கெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஏதோ விசேஷம் போல் பக்கத்தில் யாரோ வேட்டு போடுறாங்க ஆச்சுங்களா. குறிப்பிட்ட சில தாலுகாக்களில் இருந்து நிலுவையில் உள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களை சிலவற்றை தேர்வு செய்து எல்லாத்தையும் அவங்க வர்ற ஜோனல் ஆஃபீஸ் நோடல் ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன செய்ய முடியாது, அவங்க எல்லா கேசஸையும் அவங்க வெரிஃபை பண்ண முடியாது. அதனால் ரேண்டம் செக் பண்ணுவாங்க. செய்யப்பட்டு இப்போ 100 கேஸுக்கு நீங்கள் பட்டா கொடுத்துருக்குறீங்க, இல்லை 20 ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதிலிருந்து ஒரு 4, இதிலிருந்து 4, இல்லை அவங்க இஷ்டப்படி எத்தனையோ அவங்க பரிசீலனை பண்ண விரும்புகிறாங்களோ அத்தனையும் பரிசீலனை பண்ணிட்டு ஒரு சரியாக தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி தவறு பண்ணி அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அதுக்காக தான் அவங்க போடுறாங்க. குறிப்பிட்ட சில தாலுகாக்களிலிருந்து நிலுவையில் உள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களில் சிலவற்றை தேர்வு செய்து அவற்றின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை ஆய்வு செய்ய வேண்டும். அது சரியாக இருந்துக்கும் பட்சத்தில் பிரச்சனை வராது. சரியாக இல்லை வேணும்னே அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நடவடிக்கை வரும். விண்ணப்பதாரி மொபைல் ஃபோனில் தொடர்பு கொண்டு விசாரிக்க வேண்டும்.
எப்போ என்னடா எல்லா டீட்டெயில்ஸுமே இப்போ வந்து இசேவை மையத்தில் மொபைல் ஃபோன் முதற்கொண்டு வாங்கிடுறாங்க. ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தாங்கன்னா every information about the applicant வந்து அவங்க கேதரிங் எல்லாமே அதில் போட்டு வச்சிடுறாங்க. என்னடா அவருக்கு வந்து நீங்கள் இப்போ அப்ளிகேஷன் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து இது இப்போ தாலுகாவுக்கு ஃபார்வர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மெசேஜ் உடனே ஓடியாந்துடும், மொபைலில் வந்து எஸ்எம்எஸ் ஓடியாந்துடும். அந்த மாதிரி எல்லாம் நடக்குது இப்போது. எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஆனால் இவங்க கீழ் லெவலில் இருக்கக்கூடிய அலுவலர்களோட தவறு இந்த மாதிரி வந்திருக்கு போல் தெரியுது. குறிப்பிட்ட சில தாலுகாக்களிலிருந்து நிலுவையில் உள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களில் சிலவற்றை தேர்வு செய்து செலக்டட் அவற்றின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஆய்வு செய்ய வேண்டும். விண்ணப்பதாரரை அந்த யார் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களோ, எப்போ உனக்கு பட்டா வந்துருச்சா, இல்லை சும்மா பட்டா இஷ்யூ பண்ணதை சொல்லி இவங்களே சீல் போட்டுக்கிட்டாங்களா, இல்லை பட்டா இஷ்யூ பண்ணதை சொல்லி இவங்க கொடுக்காமலே வச்சுருக்கிறாங்களா, எல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. ஃபோனில் தொடர்பு கொண்டு விசாரிக்கணும். அதுக்காக தான் விசாரிக்கணும். அவரே நேரடியாக நீங்கள் about the receipt of the patta transfer order வந்து ஃபோனில் கேளுங்க, சரியான முறையில் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு கேளுங்க அப்படின்னு மொபைல் ஃபோனில் தொடர்பு கொண்டு விசாரிக்க வேண்டும்னு அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் மீது விஏஓ, வருவாய் அலுவலர், தாசில்தார் என என்ன முடிவு எடுத்து உள்ளனர் என்பதையும் பதிவு செய்ய வேண்டும். சப்போஸ் அது வந்து நல்லா சேங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, ப்ராப்ளம் இல்லை, எல்லாம் உண்டான பட்டாதாரத்தை தான் கிரையதாரர் வாங்கியிருக்கிறாரு, வாங்கி அதன் பேரில் மொத்தமாக அவர் வந்து பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சிருக்கிறாரு, இதில் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொன்னால் in such way they will be sending a report. இந்த மாதிரி பண்ணோம். அவர் சம்மந்தப்பட்ட அப்ளிகேண்ட்டையும் நாங்கள் வந்து ஓவர் ஃபோன் விசாரித்தோம். ஆமாம் வாஸ்தவம் தான், நான் இத்தனாந்தேதி அப்ளை பண்ணி இத்தனாந்தேதி விசாரித்தாங்க, எனக்கு வந்து பட்டா கிடச்சிருச்சுங்க, சரியான முறையில் கிடச்சிருச்சு, இல்லை சரியான முறையில் கிடைக்கல, எது அவர் அந்த அப்ளிகேண்ட் சொல்கிறாரோ ஓவர் ஃபோன் அவரை காண்டாக்ட் பண்ணுறப்போ அந்த இதை ஃபேக்சுவல் ரிப்போர்ட் அவங்க வந்து அரசாங்கத்துக்கு அறிக்கை அனுப்புறதுக்காக தான் இந்த மாதிரி பெரிய gazetted officers, sorry IAS officers லெவல்லையும் டிஆர்ஓ லெவல்லையும் இந்த மாதிரி ஆய்வுக்கு 14 சிறப்பு அலுவலர்களை அரசாங்கம் நியமிச்சிருக்கு. அப்புறம் விண்ணப்பம் மீது விஏஓ, வருவாய் அலுவலர், தாசில்தார் என்ன முடிவெடுத்து உள்ளனர் என்பதையும் பதிவு செய்ய வேண்டும். சரியாக தான் பதிவு செஞ்சுருக்காங்க, இல்லை ராங்காக வந்து இவங்க ரிஜெக்ட் பண்ணது தப்பு. வந்து இப்போ சப்டிவிஷன் பட்டா அந்த இது கொடுத்துருப்பாரு. சப்டிவிஷன் பண்ணணும்னு சொன்னால் அவர் செய்யப்பட்டு ஒரு 15 சென்ட் இருக்குது, அதில் 3 சென்ட் கரையம் வாங்கியிருக்காருன்னு சொன்னால் இந்த 3 சென்ட்டுக்கு உண்டான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்துருப்பாரு, சலானும் கொடுத்துருப்பாரு. இவங்க வேணும்னே ஏதாவது ஒன்று வில்லங்க சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சம் கைண்ட் ஆஃப் ரிஜெக்ஷனுக்கு ஏதாவது ஒரு 10 பாயிண்ட் வச்சுருப்பாங்க. அந்த 10 பாயிண்டில் இது வந்து எல்லோரும் இப்படி தான் பண்ணுவாங்க, இதை தான் நடக்குது அப்படிங்கிறத சொல்ல வரல, இப்படியும் செய்கிறார்கள். அதனால தான் அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தால் என்ன அர்த்தம்? அப்போ இந்த மாதிரி வந்து தவறுகள் நடைபெறுவதனால தான் ஆன்லைன் சான்றிதழ் முறைகேடுக்கு சிறப்பு ஆய்வுக்கு சிறப்பு அலுவலர்களை அரசாங்கமே நிர்ணயம் செய்து என்னங்கிறத பாருங்க, ஒரே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க போல தெரியுது. மதுரை மாவட்டத்திற்கு யார் இதன் பேரில் நியமிக்கப்பட்டிருக்கிறார்? அவர் வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் லெவலில் நியமிச்சிருக்கிறாங்களா, இல்லை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் லெவலில் நியமிக்கிறாங்களா? ஏன்னா 38 மாவட்டம் இருக்கிற 14 பேர் தான் சிறப்பு அலுவலர்கள் போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு எப்படியும் நியர்பையாக இருக்கக்கூடிய ஒரு 4-5 மாவட்டங்கள் இல்லை 2-3 மாவட்டங்கள் எப்படி போட போகிறாங்கன்னு தெரியல. அரசாங்கம் 22ஆம் தேதி மீட்டிங் நடந்துச்சுன்னா by this time orders issue ஆகிருக்கணும். இருந்தாலும் பேப்பர் செய்தி இன்றைக்கி தான் வருது ஆச்சுங்களா.
விண்ணப்பம் மீது விஏஓ, வருவாய் அலுவலர், தாசில்தார் என்ன முடிவெடுத்து உள்ளனர் என்பதையும் பதிவு செய்ய வேண்டும். தேவையின்றி விண்ணப்பம் நிராகரித்து இருந்தால் அதை மீண்டும் விசாரணைக்கு எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அன்னெசரியாக பார்ட்டி வந்து ஒரு வரல, இந்த has not appeared for the என்கொயரின்னு போட்டு சும்மா முடிச்சிடுறது வேணும்னே. ரொம்ப நாள் லாங் பண்ணி ஏதாவது ரிவ்யூக்கு வருவாங்க ஆஃபீஸர்ஸு, ஹையர் ஆஃபீஸர்ஸ் வர்றப்போ ஏன் பெண்டிங் இருக்குன்னு கேட்பாங்கல்ல. அப்படி கேட்குறோம், நம்மகிட்ட பெண்டிங்காக இருந்தால் தானே வம்பு. 2 நோட்டீஸ் அனுப்பிச்சேன் சார், 3 நோட்டீஸ் அனுப்பிச்சேன் சார், அந்த ஆளே வரல சார் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஓஞ்சிச்சு, அதனால் ரிஜெக்டடு அப்படின்னு எதையாவது ஒரு காரணம் இதுதான் செய்வாங்க அப்படிங்கிறத அவங்க அதுக்காக அதை தவறாக சொல்வதற்கில்லை. மேலும் இப்போ சில காரணங்கள் உண்மையாகவும் அவங்க டாக்குமெண்ட்ஸ் தாக்கல் பண்ணாத கேசஸும் இருக்கலாம், எப்படிங்கிறது தெரியல. அதனால் அது மீண்டும் விசாரணைக்கு again it has to be reopened. அந்த மாதிரி ஃபிலிம்சி கிரவுண்ட்ஸில் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது மீண்டும் விசாரணைக்கு எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்களை தொடர்பு கொண்டு புகார் எதுவும் உள்ளதா என்பதையும் கேட்டறிய வேண்டும். ஏயா நீ அப்ளிகேஷன் போட்டியே உனக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களா, அதில் சேங்ஷன் பண்ணியிருக்காங்களா, ரிஜெக்ட் பண்ணதில் என்னையா காரணம், உண்மையிலே நீ டாக்குமெண்ட்ஸ் கொடுக்காம இருந்தியா, எதனாலே அவனுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க? அவர் சொல்லுவார், அங்கேருந்து சொல்லுவார், ஐயா நான் ஏன்யா நான் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க ஐயா, நான் என்னையா பண்ணட்டும்? இல்லைங்க கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். ரெண்டு விதமாகவும் சொல்லக்கூடும். அதை வந்து இது இப்படி தான் சொல்லுவாங்கங்கிறத இவராக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறதுக்கு இல்லை. இரு விதமான பதில்களும் வரலாம் விண்ணப்பதாரர்கள். ஏன்னாட்டா பட்டா மாறுதல்ங்கிறது இப்போல்லாம் அதை வந்து சொல்கிறதுக்கு இல்லை, அப்படி இருக்குது ஆஃபீஸுகளில். அதனால தான் இப்போ சிறப்பு அலுவலர்களை நியமித்துள்ளார்கள் என்பதை மதுரை மாவட்ட தலைவர் இந்த செய்தி வந்து இது வந்து ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்துக்கு வந்து இந்த செய்தி வந்து ஒரு வகையில் சம்மந்தப்பட்டது தான். ஏன்னாட்டா மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ளே ரிட்டையர்டு அஃபிஷியல் அசோசியேஷன் பில்டிங் இருக்குது. பெரும்பாலும் அதில் அங்கத்தினர்களாக வகிப்பவர்களில் முக்கிய பகுதிகளில் இருக்கிறவங்க BDO, commercial tax officer, tahsildar, deputy tahsildar, revenue inspector, அதுலேருந்து ரிட்டையர் ஆனவங்க தான் அங்கே அங்கம் வகிக்கிறார்கள். அவங்கள வந்து சில மனுதாரர்கள் வந்து கேட்பாங்க, சார் இந்த மாதிரி பட்டாவுக்கு மனு போட்டேன் சார், கொஞ்சம் வந்து சொல்லுங்கள் சார் அப்படிம்பாங்க. என்னங்க 6 மாதம் ஆச்சு சார், இல்லை 3 மாதம் ஆச்சு சார், இன்னும் எனக்கு நான் என்கொயரிலாம் போயிட்டேன் வச்சுட்டேன், எல்லா ரெக்கார்ட்ஸும் கொடுத்துட்டேன், சப்டிவிஷன் ஃபீஸெல்லாம் கட்டியிருக்கிறேன், எனக்கு இன்னும் பட்டா வரல சார் அப்படின்லாம் சிலர் வந்து கோரிக்கை தெரிவிக்கிற போது ரொம்ப சங்கடமாக இருக்கும். என்னோட நிலைகள் நாங்கள் இருந்த காலங்கள் வேறு, இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் வேறு. அதை தவறுதலாக சொல்வதற்கில்லை, யாரும் அதை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். அவங்க என்ன காரணத்தினால வச்சு பெண்டிங்காக வச்சுருக்கிறாங்களோ தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு முடிந்தவரை அவர்களுக்கு உதவி பண்ணுவதற்காக அவர்கள் உடன் சென்றும் ஒரு சில இனங்களில், எல்லா இனங்களுக்கும் போகிறதில்லைங்க, இது வந்து பிஸ்னஸ் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறனால அதெல்லாம் போகிறதில்ல. அப்படியா, இன்னார் இருக்காரியா, இன்னார் தாசில்தார் தெரிஞ்சவர் தான், போய் கேளுங்க, இன்னார் சொல்லி விட்டாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாங்கன்னா அவங்க சேங்ஷன் பண்ணி விட்ருவாங்க. இல்லை பெண்டன்சி இருந்துச்சு, இந்த மாதிரி இவரோட பார்ட்டியின் பேரில் குற்றம் இருந்துச்சுன்னு சொன்னால், அதாவது டாக்குமெண்ட்ஸ் வாண்டடாக இருந்து பெண்டிங்காக வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இவர்கிட்டருந்தே காப்பீஸ் டாக்குமெண்ட் வாங்கிட்டு automatically they will issue the pattas. இதுதான் நடைமுறையில் இப்போ இருக்குது. இதுக்கிடையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 நாளைக்கு இடையில ஒருத்தர் வந்து டூ வீலரில் வந்தவர் வந்து டூ வீலரை நிறுத்திவிட்டு, இந்த மாதிரி நான் வந்து பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பித்தேன், எல்லாம் சொல்கிறாங்க, tahsildar, revenue inspector, deputy tahsildar, VAO, கிராம காவலர், இவங்க தான் இந்த இதுக்கெல்லாம் அதிகாரின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் போகிற ஒவ்வொரு நேரத்துலையும் பார்த்தா ஒவ்வொரு பதிலை சொல்லி என்னை திருப்பி அனுப்புகிறாங்க. இல்லை நான் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாலும் என்னை கண்டுக்கிறாங்க இல்லை. வேணும்னே வந்து ஒரு லேடியை பற்றி சொல்லியிருந்தார் அவர் தன்னோட புகாரில். ஒரு குறிப்பிட்ட, அது எந்த கிராமம்னு அவர் சொல்லலை, நான் போயிருந்தேன். இந்த பட்டா மாறுதலுக்கு உண்டான அதிகாரிகளாக இவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு பதிலை சொல்லி என்னை தட்டி விட்டுறாங்க. நான் வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த கிராம நிர்வாக அலுவலர் ஒரு லேடி, அவங்கள்ட்ட போய் நான் விசாரிச்சேன், அந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் கொடுத்துருக்குறேன், வச்சுருக்கிறேன். அப்படியா, ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அது சுற்றி என்னை சுற்றி அலுவலர்கள் நிறைய பேர் அப்ளிகன்ஸ் பூராமே இருந்தாங்க. இருந்தாலும் நான் கொடுத்த தொகையினை அவர்கள் வாங்கி கொண்டார்கள். அவர் அப்படியே வீடியோவில் கவரேஜ் பண்ணி தான் அனுப்பிச்சிருந்தார். அதோட ஆஃப் ஷூட்டாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிறப்பு அலுவலர்களை போட்டு என்ன இப்படிலாம் நடக்குதா தமிழ்நாட்டில், நொந்து போய் சொல்கிறான் அவன். பாவம், ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஒரு நாளைக்கு நான் வந்து சம்பாதிக்கிறது இவ்வளோதான். நான் வந்து இவங்க 10,000 5,000னு கேட்டாங்கன்னா நான் எங்கே போகிறதுங்க? புள்ள குட்டியில் விட்டுட்டு நான் வந்து செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு பட்டா மாறுதலுக்கு இவ்வளோ என்னை அலக்களிக்கிறாங்களே, எப்படி தான் இந்த அரசு வந்து இவங்களையெல்லாம் சீர்படுத்த போகிறதோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போய் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அது வந்து 3 நிமிஷம் 4 நிமிஷம் தான் ஓடிச்சு. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு பொதுமகன் வெளியிட்ட அந்த வீடியோ இதன் மூலம் என் மேலே நடவடிக்கை கூட வந்தாலும் வரலாம். அவர் சொன்ன வார்த்தை, நடவடிக்கை வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்கு பட்டா மாறுதல் வேணும், நான் உரிய ஆவணங்களை எல்லாம் கொடுத்துட்டேன், காசும் கொடுத்துட்டேன், எனக்கு வந்து இன்ன வரைக்கும் பட்டா வரலைங்க, இந்த அநியாயம் பண்ணுறாங்களேங்க அப்படின்னு ஒரு வீடியோ கவரேஜில் ஒரு 2-3 நிமிஷம் அந்த வீடியோ ஓடிச்சு. அது யார் என்னன்னு தெரில. 2-3 நாளில் பேப்பரில் வந்து சம்மந்தப்பட்ட நபர் விஏஓ வந்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, பணி நீக்கம் செய்துட்டார்கள், அவருக்கு பட்டா வழங்கப்பட்டது என்ற செய்தி பத்திரிகைகளே ஒரு வாரம் 10 நாளைக்கு முந்தி செய்தியாக வெளிப்பட்டது. அதன் பிறகு அதற்கு பிற்பாடு தான் இந்த மாதிரியான ஒரு செய்திகளை நாம் பேப்பரில் பார்க்குறோம். இந்த மாதிரி இப்படிலாம் நிறைய பேர் செய்வாங்க போல், விஏஓஸ் லெவலில் இந்த மாதிரிலாம் நடக்குது, ஒரு பட்டா மாறுதல்னு போட்டால் இவங்களை வந்து டார்கெட் பண்ணி அவங்கள ஏதோ செய்கிறாங்கங்கிறனால கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லோரும் போய் செக் பண்ணுங்கள். செக் பண்ணுறதுல சரியாக இருந்தால் ஓகே, அப்படி இருந்தாலுமே மனுதார ஓவர் ஃபோன், அவரோட ஃபோன் நம்பர்லாம் பதிவு இருக்குது, அவனை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்போ அவனுக்கு பட்டா மாறுதல் வந்துருச்சா, ஆர்டர் வந்துருச்சா, என்னையா ஏதையான்னு கேளுங்க. இல்லை பட்டா மாறுதல் ரிஜெக்ட் பண்ணியிருந்தா அந்த ரிஜெக்ட் பண்ண கேசஸ் ரேண்டம் செக் தான் பண்ண சொல்கிறாங்க. சரி போட்டு ஒரு வட்டத்தில் ஒரு மாதத்தில் ஒரு 100 கேஸுக்கு வந்து பட்டா மாறுதல் மனுக்கள் வந்திருந்து 50 கேஸ் ரிஜெக்ட் ஆகிருக்கு, 50 கேஸ் சாங்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், இல்லை 50ல் அவங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறது, இப்படி சொல்கிறது படி தான் இருக்குமா என்பதில்லை. அவங்க செய்ய போட்டு ஒரு 10 கேஸு கூட எடுக்கலாம், ரேண்டம் செக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு ரிஜெக்ஷனில் ஒரு 10, அதில் ஒரு 10 எடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணி சரியாக இருக்கும் பட்சத்தில் ஓகே. அப்படி தவறான முறையில் வேணும்னே தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் சம்மந்தப்பட்ட அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் அவர்கள் வந்து தயங்க மாட்டார்கள். ஒன்று. ரெண்டாவது, எல்லா இன்ஃபர்மேஷனுமே இப்போ வந்து ஓவர் ஃபோன் வந்து மொபைலில் கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட வரக்கூடிய அந்த சுப்பீரியர் ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸரும் சரி, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸரும் சரி, அந்த மனுவில் என்ன விண்ணப்பம், அதாவது மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோ அவங்கள நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். என்னங்க அவங்க நீங்கள் மனு போட்டிங்களே என்ன ஆச்சு கேளுங்க, வைங்க. அதன் பேரில் ஏற்பட்ட அவருடைய அனுபவத்தையும் நீங்கள் வந்து விசாரித்து எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கு. அதனால் இவ்வளோ அருமையான, ஏன் இதை போய் ஓய்வு பெற்றாளர் சங்க தலைவர் வந்து சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், கலெக்டர் ஆஃபீஸில் உத்தியோகம் பார்த்தது ஒரு காலம். ஆனால் வரக்கூடிய நபர்கள் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்துக்கு ஓய்வு பெற்ற நிலையிலே பென்ஷன் வாங்குறது சம்மந்தமாக, மற்றபடி மஸ்டரிங் சம்மந்தமாக, மற்றபடி ஃபேமிலி பென்ஷன் வாங்குறது சம்மந்தமாக, மற்றபடி அவங்க எப்போ சார் எங்களுக்கு 50,000 கிடைக்கும், இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டும் ஒரு பக்கம் இருக்க, ஐ சார் இந்த மாதிரி நான் பட்டா மாறுதலுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்து 6 மாதம் ஒரு வருஷமாக எனக்கு இப்போ ஆர்டரே கொடுக்குறாங்கல்ல சார், கொஞ்சம் வந்து சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற போது மிகவும் எல்லோருக்குமே மிகவும் சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரியான அருமையான ஒரு செய்தி இன்றைய வந்திருக்கிறது. இது வந்து ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்துக்கு மாத்திரம் உள்ளவர், அதில் என்ரோல் பண்ணுறவங்களுக்கு மாத்திரம் இந்த செய்தியாக மாவட்ட தலைவர், மதுரை மாவட்ட தலைவர் கருதவில்லை, அனைவருக்கும் உண்டான செய்தியாகத்தான் கருதுகிறார். எனவே இதனை ஃபாலோ பண்ணி யார் மதுரை மாவட்டத்துக்கு வரப்போகிற அதிகாரிகள் யார் என்னங்கிறத பற்றி அடுத்து சப்சிக்வெண்ட்லி கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த 3 மாவட்டத்துக்கு இன்னார், இல்லை 2 மாவட்டத்துக்கு இன்னார், இல்லை 5 மாவட்டத்துக்கு இன்னார், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பார், இல்லை டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர்னால் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் தான் வருவாய்த்துறைக்கே மாவட்டத்தில் அளவில் உயர்ந்த அதிகாரி, அவங்க லெவலில் வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்காக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு எப்படியும் ஷார்ட் பீரியடில் அவங்க அரசாங்கத்திலேருந்து வெளியிடுவாங்க. அது வெளியிட்ட பிறகு இதுவரை நடந்த இந்த விஷயங்களெல்லாம் அவங்க சீர்தூக்கி பார்த்து அரசாங்கத்திற்கு அறிக்கை அனுப்பும் ஒரு நிலைப்பாட்டுக்கு இன்றைக்கி அரசே வந்திருக்கிறது. சிவதாஸ் மீனா வந்து சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர் தான் இந்த மாதிரி எல்லாம் இதில் சாரி அவங்களுக்கு மீட்டிங் போட்டு இப்படிலாம் நடக்குதுன்னு பேப்பர்லாம் போடுறாங்களே சொல்லியிருப்பாங்க. அப்படி தான் நடந்திருக்கும். நீங்கள் எல்லோரும் போய் செக் பண்ணி எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க, அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். எனவே இனிமேல் வந்து இதுவரை யாராவது பட்டா மாறுதல் கொடுத்து டிலே ஆகிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய அலுவலர்களிடம் நேரடியாக செல்லலாம். முக்கியமான செய்தி இதைத்தான் சொல்ல வந்தார். அவங்க கெசட் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க, சாரி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க, so also district revenue officer போட்டிருக்காங்கன்னா அவங்க என்னைக்கு தேதிக்கு வர்றாங்கன்னு எப்படி பேப்பரில் பப்ளிஷ் பண்ணாங்களா இருக்கும். இல்லாட்டிலும் சம்மந்தப்பட்ட நீங்கள் எங்கே அப்ளை பண்ணி உங்களுக்கு லேட்டாக இருக்கோ அப்ளிகேஷன், அதாவது பட்டா மாறுதல் வராத அந்த ஆஃபீஸுகளில் டைரெக்டாக கேளுங்க, என்றைக்கு அந்த மாதிரி போட்டிருக்காங்களே, என்றைக்கு வர்றாங்க. இல்லை கலெக்டர் ஆஃபீஸில் கேட்டாலே தெரியும், இந்த மாதிரி இந்த ஆஃபீஸர் தான் எங்களுக்கு போட்டிருக்காங்க, அவர் தான் பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு உண்டான வெரிஃபிகேஷன் ஆஃபீஸராக ஸ்பெஷல் ஆஃபீஸராக போட்டிருக்கிறாங்கப்பா அப்படின்னு தேதியை சொல்லிவிடுவாங்க. தேதியை சொல்லிவிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒருவேளை வராமல் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி நெடுங்காலமாக இருந்து அலுவலகங்களிலே தாமசமாக இருந்து அப்பீலாக இருக்கலாம், ஒரு பட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்பீல் இருக்கலாம், ஏற்கனவே என் பேரில் போட்டது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் மனு போட்டிருக்கலாம். உண்மையிலே இவருக்கு கரெக்டாக தான் போட்டு வந்துருப்பாங்க, ஆனாலும் வேணும்னே போடுறதும் சில காரணங்கள் உண்டு. அப்படிலாம் போட்டு அப்பீலில் டிலே ஆகுதுங்க, அது ஆர்டிஓ ஆஃபீஸில் இருக்குது, இப்படிலாம் வரலாம். அதனால் எந்த ஆஃபீஸில் இருந்தாலுமே வரக்கூடிய அலுவலர்கள் மட்டத்திலே இதை வந்து ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். இந்த ஒரு அருமையான செய்தி வந்து பென்ஷனர்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான். என்னடா பென்ஷனர் நிறைய பேர் இந்த மாதிரி சார் யாரை பிடிச்ச அந்த காரியம் ஆகும் சார் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப முழுக்க ரெவன்யூவில் ஒர்க் பண்ணவங்க தான் அவங்கெல்லாம். ரெவன்யூவில் ஒர்க் பண்ணிட்டு ஒரு நல்ல பொசிஷனில் ஹையர் கேடரில் வந்துட்டு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன் சார், மகன் பேருக்கு வாங்கியிருக்கேன் சார், யாரை பிடிச்சா காரியம் நடக்கும் சார், இப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சு. இந்த காணொலி வந்து தவறுதலான நோக்கத்திலே இந்த காணொலி வந்து போடப்படவில்லை. எல்லோருக்கும் சரியான அரசாங்கத்தின் அந்த செயல்பாடு வந்து போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இது வந்து அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது என்பதை சொல்லி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அனைவரும் அவைல் பண்ணிக்கிறணும். பென்ஷனராக இருந்தாலும் சரி, காமன் பப்ளிக்காக இருந்தாலும் சரி, இப்படிலாம் ஆஃபீஸர்ஸ் வர போகிற போது நம்ம வந்து அப்ளிகேஷன் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஐயா இத்தனாம் தேதி வந்தேன் போனேன், அதுக்காக மனுதாரர்களை தூண்டி விடுவதற்காக மாவட்ட தலைவர் இதெல்லாம் சொல்கிறதாக யாரும் நினைக்க வேண்டாம். இப்படிலாம் காலங்கள் கணிந்து கொண்டிருக்கின்றன. எனவே பட்டா ட்ரான்ஸ்ஃபர் போட்டவங்க யாரும் இனிமேல் கவலைப்பட வேணாங்கிற அளவுக்கு அரசாங்கத்தின் செயல்பாடுகள் அருமையாக வந்து கொண்டிருக்கின்றன என்பதை சொல்லி நிறைவு செய்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர். அனைவரும் இந்த பயன்பாட்டினை வந்து எல்லோரும் உய்த்து கொள்ள வேண்டும், துய்த்து கொள்ள வேண்டும் என்பதை மாவட்ட தலைவர் கேட்டுக்கொள்கிறார். எல்லோருக்கும் நன்றி. ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க, ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். வணக்கம்.